இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச சிறு நெல்லிக்காய் வச்சு குயிக்காக சிறு நெல்லிக்காய் கார குழம்பு செய்யலாமா? தேவையான நெல்லிக்காய் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலில் தேவையான ஆயில் விட்டு தாளிப்புக்கு வடகம் சேர்த்து பொரிய விட்டு இதில் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் ஒரு கட் பண்ண தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற அரை நெல்லிக்காயும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தேவையான குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு தேவையான உப்பும் சேர்த்து கலந்து விட்டு இது மூடி அப்படியே ஒரு 15 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிருக்கு. புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதில் ஒரு பீஸ் வெல்லம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடலாம். அப்படியே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போதே அந்த நெல்லிக்காய் சீடு இருக்குது பாருங்கள், அதை கடிச்சு துப்பிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.